மக்களே, கரூரில் நடந்த vijay மீட் விபத்து. அதாவது இந்த மீட்ல கடைசியா vijay போனதுக்கு அப்புறம் நடந்தது என்னன்னா, அந்த இடத்துல முப்பத்தி எட்டு பேர் இறந்துட்டாங்க. அதுலயும் எட்டு குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க இறந்துட்டாங்க. அதாவது மோஸ்டா அவர் போன எல்லா இடத்தையோட இந்த இடத்துல அதிகமான பெண்கள் வந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எல்லா மீட்டிங்லேயும் எல்லா மீட்லேயும் இருக்கிறத விட இந்த மீட்ல அதிகமான பெண்கள் வந்திருக்காங்க. அவங்க அவங்க மட்டும் வராம கூட அவங்க வீட்டுல தனியா விட்டுட்டு வர முடியாதுன்னு குழந்தைங்களும் சேர்த்து கூப்பிட்டு வந்துருக்காங்க. அதனால பச்சை குழந்தைங்க எட்டு பேர் இறந்துட்டாங்க. அவங்களோட அப்பா அம்மாலாம் கதறாங்க. அதாவது இது எப்படி நடந்துச்சுன்னா, அந்த ரோடு வந்து ரொம்ப, அந்த இடம் வந்து ரொம்ப குறுகில, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதாவது அந்த இடத்துல ஃபுல்லா, அந்த இடத்துல ஆல்ரெடி ஃபுல்லா ஆக்குபை பண்ணி ரொம்ப நெருக்கிட்டு தான் நின்று இருந்தாங்க. ஆனா அதுக்கு நடுவுல ஒரு வேன், அவரோட வேனோட ஸ்பேஸ் வந்து வரும்போது இந்த ரெண்டு பக்கமும் ஆல்ரெடி நெருக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த நடுவுல அந்த வேன் வரப்போ ரெண்டு பக்கமும் ஸ்பிளிட் ஆகி இப்படி பிரியிறப்ப அங்க ஓரத்துல இருக்கவங்க நெருக்கி கீழே விழுந்துட்டாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா அங்கேயும் இங்கேயும் வண்டி, அதாவது பைக் நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த பைக்கு கீழே விழுந்து, அந்த பைக்கு மேல இப்போ ஒருத்தர் விழுந்து, அதுக்கு மேல ஒரு பத்து பேர், அதுக்கு மேல ஒரு இருபது பேர் விழுந்து, மேல இருக்கிறவங்களாம் சீக்கிரமா எழுந்து தப்பிச்சதுனால கீழே இருக்கிறவங்க மூச்சு திணறி அவங்களால எதுவுமே பண்ண முடியாம மூச்சு திணறி இறந்து போயிட்டாங்க. அங்க இறந்த எல்லாருமே மூச்சு திணறலால தான் இறந்துருக்காங்க. பாதி பேரு ரொம்ப சீரியஸாவே இருக்காங்க, சிகிச்சை அளிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அங்கிருந்து வந்துட்டு இருக்காரு பாக்குறதுக்கு. ஆஹ் மற்ற கட்சிக்காரங்களும் அவங்க வந்துட்டாங்க. அங்க இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் அப்படி அழறாங்க. அவங்க ஒரு அண்ணன் தான் குழந்தை இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில தூக்கிட்டு வந்து அங்க நின்றுட்டு அழுகுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு vijay ட்விட்டர்ல ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது அந்த இறந்தவங்களுக்கெல்லாம் என்னோட என்னோட தோழன் தோழிகளை இறந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த மாதிரி என் இதயம் உடஞ்சி என் இதயம் உடஞ்சி போய் நான் இருக்கேன் அப்படி ரொம்ப உடஞ்சி போய் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இதான் அவரு பண்ணது. அதுக்கப்புறம் அவரு அங்கே போயிட்ட பிறகு vijay அங்கே ஏர்போர்ட்ல போய் இறங்கி ஏர்போர்ட்லேயே எல்லா ப்ரெஸ் மீட் அங்கே எல்லாருமே வெயிட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி அவருக்கு இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு அவர் என்ன சொல்லுவார் அப்படின்ட்டு அவர் சொல்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால அங்கே எல்லாருமே வெயிட் பண்ணி எல்லா சேனலும் வெயிட் பண்ணி அந்த இடத்துல வெயிட் பண்ணியிருக்காங்க அவர் வந்து இன்டர்வியூ கொடுப்பாருன்ட்டு. ஆனால் அவர் இறங்கி அவர் பாட்டு இறங்கி அவர் எதுவும் சொல்லாமல் அமைதியாக அவர் மட்டும் போயிட்டாரு. அவர் என்ன சொல்லுவார், மனசு உடஞ்சி போயிருப்பார். மாட்டு இறங்கி வீட்டுக்கு போயிட்டாரு. இது மக்கள் தப்பா vijay தப்பா சொல்லவே முடியல.
அவ்வளோ கூட்டத்தில் பெண்கள் எதுக்கு அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தாங்கன்னு தெரில. இதுக்கப்புறம் விஜயால எப்படி நிம்மதியாக தூங்க முடியும் அப்படின்னு தெரில. இப்போ அடி அடிபட்டு தீவிர சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கு எந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், எந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அவங்கள அட்மிட் பண்ணியிருந்தாலும் எவ்வளோ செலவானாலும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லி நம்ம தமிழ்நாடு முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. எவ்வளோ செலவாக இருந்தாலும் பார்த்துக்குறோம், தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எல்லாருக்கும் சிகிச்சை போயிட்டுருக்கு. அதில் பாதி பேர் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அப்புறம் அங்கே ஐம்பத்தி எட்டு பேர்கிட்ட ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சிகிச்சை பெற்று வராங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, ஐம்பத்தெட்டு பேர். ஐம்பத்தெட்டு பேரும் அதில் பாதி பேர் சீரியஸாக தான் இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துருக்கு. அதாவது அதை ஆரம்பிக்கும் போதே மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கேருந்து விஜயோட வண்டியிலேருந்தே விஜயே அந்த இடத்துல மயக்கம் போட்டு விட்டாங்கன்ட்டு தண்ணி பாட்டில்லாம் கொடுத்து கொடுத்துருக்காரு. அப்போவே ஏதாவது சுதாரிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டாரு. அவர் என்ன நாளைக்கு பதில் சொல்ல போறாருன்னு தெரில. அவர் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு. பார்க்கலாம். சம்பவம் நடந்த இடத்துல சம்பவம் நடந்த இடத்துல சீமான் அண்ணன் வந்து பேசியிருக்காரு. பார்க்கலாம்.
இல்ல, அது வந்து எ- எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து தான் அது. அது திட்டமிட்டு யாரும் செய்யறது இல்லை, இல்ல எதிர்பாராம நடந்த விபத்து. அந்த மரணத்திற்கு நம்ம எல்லாருக்குமே அந்த காயம் இருக்குது, வலி இருக்குது. அதுக்காக நான் வருந்துறேன். அது எதிர்பாராத, இதை விட இப்ப நம்மளை விட அதிகமான மனவேதனையை தம்பி vijay பெறுவாரு, அந்த கட்சியில் இருக்கிறவங்க பெறுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணு சொல்றதுக்கு இல்லை, அவங்களுக்கு என்னுடைய ஆறுதல். இறந்து போன இந்த த- பிள்ளைகளுக்கு என்னுடைய க- இறுதி வணக்கத்தை, கண்ணீர் வணக்கத்தை செலுத்துறேன். அப்ப இது போல இது தவிர்க்க முடியாத ஒரு விபத்து அப்படிதான் நான் பாக்குறேன். இதுல ஒண்ணு வேற ஒண்ணு சொல்ல.
ஆழமான பதிவு என்னன்னா, அதுங்க நடந்தது விபத்து அப்படின்னு சொல்றாரு. நம்மளோட அப்புறம் நம்ம எடப்பாடி ஐயாவும் அதை பத்தி பேசியிருக்காரு. கரூருக்கு வந்திருக்காரு. பார்க்கலாம் அவர் பேசுனதை.
இன்று இன்று TVK கட்சியினுடைய தலைவர் திரு vijay அவர்கள் கரூரிலே பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற செய்தி வெளியாகியுள்ளது. இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது, மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது.
மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பெற்று வருகின்றவர்களுக்கு அரசு உரிய முறையிலே சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, இறந்தவர் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இவர் தன்னோட வருத்தத்தை தெரிவிச்சுட்டு இறந்தவங்க குடும்பத்துக்கு நிதி நிதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களும் அதை பத்தி பேசியிருக்காரு. பார்ப்போம்.
இன்று.
கரூரில் நடைபெற்ற அரசியல் கட்சியினுடைய கூட்டத்திற்கு சென்றவர்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை முப்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கின்றார்கள். ஐம்பத்தி எட்டு பேர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இந்த சம்பவம் நடந்து உடனடியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் எனக்கும் தொடர்பு கொண்டு உத்தரவிட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு நேரில் சென்று கூடுதல் மருத்துவர்களை வரவழைத்து உடனடியாக அவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கினார்.
எல்லாருக்கும் முறைப்படி சிகிச்சை நடக்கணும்னு சொல்லிட்டுக்கிறாரு போல.